மன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய் இறை பற்று மறை மிகுந்த நல் குடும்பங்கள் சகோதர சகோதரிகளே நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நாம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜபம் தந்தை மகன் தூய ஆவியின் இயேசுவின் மற்றும் அன்னையின் பக்தர்களே இன்று நாம் ஜெவிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள தூய ஆவியானவரின் பிரசனத்தாலும் வரங்களாலும் நம் அனைவரையும் நிரப்பியருள தூய ஆவியின் அருள் கொடைகளை வேண்டி ஜெவிப்போம்

ஆனால் தேவன் நமக்கு கொடுத்துள்ள ஆயுதங்கள் மூலம் ஒரு குடும்பம் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க முடியும் இன்றைய வாசகம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் குடும்பத்தின் ஆன்மீக கவசத்தை எடுத்துரைக்கிறது என்று குடும்பத்தின் விசுவாசம் என்பதை குறித்து நாம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கூறும் இதே வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினேழு வரை இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள் அழகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெரும்படி கடவுள் அருளும் எல்லா படைப்பு கலங்களையும் அணிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் நாம் மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை அதிகாரம் செலுத்துவோர் நிறைந்த இவ்வுலகின் மீது வான்வெளியில் உள்ள ஆவிகள் போராடுகிறோம் எனவே கொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலை நிற்க வலிமை பெறும்படி அருளும் எல்லா படைக்கலங்களையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆகையால் உண்மையை மார்பு கவசமாக அணிந்து நிலுங்கள் அமைதியை அறிவிப்பதற்கான போட்டுக் கொள்ளுங்கள் என் நிலையிலும் நம்பிக்கை என்னும் கீடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் அதை கொண்டு தீயோனின் தீ கணங்களை எல்லாம் அணைத்துவிட முடியும் நீப்பை தலை கடவுளின் வார்த்தையை தூய ஆவியருளும் அருளும் வாழாகவும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிந்தனை கர்த்தரின் வல்லமையில் வலுப்பெறும் குடும்பம் குடும்பம் தன் சொந்த பலத்தில் அல்ல கர்த்தரின் வல்லமையில் நிற்கும் போதுதான் நிலைத்து நிற்கும் விசுவாசம் என்பது தேவனை நம்பி வாழ்வதே தேவனுடைய முழு ஆயுதம் அணிந்த குடும்பம் குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள் வெறும் மனிதர்களிடமிருந்து அல்ல ஆன்மீக எதிரிகளிடமிருந்தும் வரும் ஆகவே ஜெபமும் விசுவாசமும் குடும்பத்தின் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சத்தியத்தின் கச்சை நேர்மையான குடும்பம் சத்தியம் இல்லாத குடும்பத்தில் நம்பிக்கை நிலைக்காது சத்தியம் குடும்பத்தின் உறுதியான அடித்தளம் நீதியின் மார்பு கவசம் தூய வாழ்க்கை நீதியுடன் தூய்மையுடன் வாழும் குடும்பமே சாத்தானின் குற்றச்சாட்டுகளிலிருந்து பாதுகாக்கப்படும் சாத்தானின் செருப்பு ஒற்றுமை சமாதானம் உள்ள குடும்பம்தான் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும் சண்டையும் பகையும் விசுவாசத்தை தளர செய்கின்றன விசுவாசத்தின் கேடயம் பாதுகாப்பு விசுவாசம்தான் பயம் சந்தேகம் சோதனை ஆகியவற்றை நம்பிக்கை பற்றிய உறுதி குடும்பத்திற்கு தைரியத்தையும் அமைதியையும் தருகிறது ஆவியின் பட்டயம் தேவ வார்த்தை தேவ வார்த்தை தான் குடும்பத்தின் மிகப்பெரிய ஆயுதம் வேதாகமம் வாசிப்பும் ஜபமும் விசுவாசத்தை வலுப்படுத்தும் குடும்பத்தில் விசுவாசம் என்பது வெறும் வார்த்தை அல்ல அது தேவனுடைய ஆயுதங்களை அணிந்து சோதனைகளுக்கு எதிராக ஒன்றாக நிற்கும் வாழ்க்கை விசுவாசத்தில் உறுதியான குடும்பமே எந்த போரையும் வெல்லும் எங்கள் குடும்பத்தை உம்முடைய ஆயுதங்களால் போர்க்கூடமாக மாற்றும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க உம்முடைய வல்லமையை எங்களுக்கு அருளும் ஆமீன் இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாவிடமும் அதி தூதரான புனித மிக்கலிடமும் ஸ்நாகதரான புனித ராயப்பர் சின்னப்பரிடமும் புனிதர் எல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான பரிசுத்த மரியாதையையும் அதித்துதரான புனித மிக்கேலையும் ஸ்நாகமரான புனித அருளப்பரையும் அப்போஸ்தலரான புனித ராயப்பர் சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் ஆண்டவர் ஆகிய சர்வேசு நடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமே இப்போது குடும்ப மன்றாட்டை ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் ஆண்டவர் உலக பெரும் குடும்பமான மனு குலத்தின் மீது அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும் இருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் ஒழிதருள மன்றாடுவோம் ஆக இறைவா இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் இழைத்திருக்க வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம்

பலம் தோங்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வல்ல கரத்தால் சக்திகளை விரட்டி ஓட்டி தயை புரியுமாறு உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் தரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உண்மை மன்றாடுகிறோம் இங்கு இப்போது பிரசனமா இராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு மன்றாடுகின்றோம் இக்குடும்பத்தில் மறித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறித்த விசுவாசிகளுக்கும் நித்திய நிப்பாற்றியை தந்தருள வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டுள்ளோம் இப்போது குடும்ப தலைவர் பக்தி உருக்கத்துடன் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை ஜெபிப்போம் ஆயிரக்கணக்கான மற்ற குடும்பங்களுக்குள் இக்குடும்பத்தை தமது உரிமையாகவும் மனுமக்களால் தமக்கு நீரிடும் சிநேகத்துக்கு நன்றிகட்டு தனத்துக்கு பரிகாரமான வாசஸ்தலமாகவும் தெரிந்தெடுத்து கொள்ள சித்தமான இயேசுவின் திரு இருதயத்துக்கு உண்டாவதாக ஓ ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு தலைவராக உம்மை ஏற்றுக்கொள்ளும்படி ஏழையாகிய எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் எங்களால் உம்மை கூடிய மட்டும் வணக்கமாய் ஆராதித்தது நமஸ்தரிக்கிறோம் எங்களுக்கு நேரிடும் துன்ப துரிதங்கள் இன்ப சந்தோஷங்கள் மனக்கவலை சகலத்திலும் நீர் எங்களோடு இருப்பதை பற்றி மனம் மகிழ்கிறோம் நீசராகிய எங்கள் குடிசைக்குள் தேவரே எழுந்தள்ளி வர நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல ஆனால் உமது திருஹதய சோபனத்தை எங்களுக்கும் விளக்கி காட்டும் உன்னத மொழிகளில் கிருவாய் மலர்ந்திருக்கிறீராகையால் எங்கள் ஆத்மம் உம்மை நாடி தேடுகின்றது ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உமது விழாவு ஓடிவரும் ஜீவிய ஊற்றில் எங்கள் ஆவலை தீர்ப்போம் முடிவில்லாத ஜீவியத்திற்கு ஊற்றும் மூலமுமாயிருக்கும் உமக்கே எங்களை முழுவதும் கையளிக்கிறோம் ஓ இயேசுவின் எங்களை விட்டு ஒருபோதும் நேசிக்கவும் மற்றவர்களும் நேசிக்கும்படி செய்யவும் இது முதற் கொண்டு உழைத்து வருவோம் உலகத்தை பரிசுத்தமாக்கும்படி அதை சுட்டரிக்கும் தேவ அக்கினி நீரே பிரித்தானியாவில் உமக்கு இல்லிடம் கொடுத்த வீடு போல் இந்த வீடும் உமக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக உமது திரு இருதயத்தோடு சலாபித்துக் கொண்டிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும் பரிசுத்த ஆத்மாக்கள் இந்த வீட்டிலும் காண கிடைப்பார்களாக அத்தியந்த நேசமுள்ள இரட்சகரே எகிப்து தேசத்திற்கு நீர் சிறு குழந்தையாய் போன உமக்கு கிடைத்த தாழ்மையான இல்லிடம் போலவென்கிலும் இவ்வீடு இருக்கும்படி செய்தர்களும் ஓ இயேசுவே எழுந்தருளி வாரும் நசரே தூரில் உமது திரு தாயானவள் எவ்விதமாய் நேசிக்கப்பட்டாலோ அவ்விதமே இங்கேயும் அவளை உருக்கமாய் நேசித்து வருகிறோம் மிகவும் பிரமாணிக்கமாய் உள்ள அத்தம சிநேகிதரே எங்கள் கஸ்தி துன்ப வேளையில் நீர் இங்கே இருந்திருப்பீரானால் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்திருக்கும் ஆகிலும் எங்கள் இக்கட்டு காலம் இன்னும் முடியவில்லையாகலால் இப்போதே எழுந்தருளி வாரும் எங்களுடைய வாசம் செய்ய கிருபை கூந்தல்லும் ஏனெனில் மாய உலகம் எங்களை மயக்கி உம்மை மறந்து போகும்படி ஏவி தூண்டுகிறது நாங்களோ வெனில் உம்மோடு எந்தெந்தைக்கும் ஐக்கியமாயிருக்க ஆசையாயிருக்கிறோம் எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருக்கிறீர் பூ நீர் மனுமகனாய் சஞ்சரித்த காலத்தில் உரைத்தது போல் இன்று இந்த வீட்டில் நான் தங்கி வசிப்பேன் என்று உமது திருவாய் மலர்ந்து எங்களுக்கும் சொல்வீராக ஆண்டவரே இதை உமது ஆக்கியருளும் நாங்கள் உண்மையை எங்கள் அரசராக வாழ்த்தி ஸ்துதித்து எப்போதைக்கும் உமோடு உமக்கு பிரியமுள்ளோர்களாக ஜீவிக்கும்படி உதவி ஆண்டவரே உமது இருதயம் எந்தெண்டைக்கும் இவ்வீட்டில் சங்கித்து சுதிக்கப்படுவதாக உம்முடைய ராஜ்யம் வருக ஆமீன் நம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் தெளிப்போம் எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழச் செய்தருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு குடும்பத்தை போல அனைத்து குடும்பங்களையும் குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டு உணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பறிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக் கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வர இதன் மூலம் குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக இவை அனைத்தையும் எங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமீன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்களும் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுதலை அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாதியாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றமே உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ